வணக்கம், என் பெயர் சர்வேஷ். அனைவருக்கும் வணக்கம். அன்புதான் சிறந்தது என்ற தலைப்பில் நாடகம் போட வந்திருக்கும். காட்சி 1, மேலோகம். அன்புவாக ஆராதனா, அறிவாக அரவேந்தன், செல்வமாக அபினவ், இறைவனாக சர்வேஷ்.
இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் அன்பு குறைந்து வருகிறது. மற்றவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஆனாலும் அன்பு காட்டி உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமா அன்பு, நிறைய பேர் தான் தான் அறிவாளி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
எல்லோரும் இந்த செல்வத்தாடையை தான் ஓடுறாங்க. வாழ்க்கையில அன்பு காட்டவே மறந்துடுறாங்க. நாம நம்மளோட இறைவன் கிட்ட போய் கேட்போம், எங்க போய் வசிக்கிறதுன்னு.
இறைவா, நாங்க மூணு பேரும் எங்க போய் தங்கிறது அப்படின்னு நீங்களே சொல்லுங்க.
அன்பு, அறிவு, செல்வம், நீங்க 3 பேரும் பூலோகத்துக்கு போங்க. அங்க உங்களுக்கு யார் ஒரு வேளை சாப்பாடு போடுறாங்களோ அவங்க வீட்லயே தங்குங்க.
நல்லது, அப்படியே ஆகட்டும் இறைவா. நாங்க 3 பேரும் இப்போதே பூலோகம் செல்கிறோம். அங்கு எங்களோட குழப்பத்திற்கு நிச்சயம் தீர்வு கிடைக்கும்.
நாம் மூவரும் மாறு வேடத்தில் பூலோகம் செல்வோம்.
காட்சி 2, பூலோகம். அப்பாவாக சஷ்வந்த், அம்மாவாக ஸ்ரீநிதி, தாத்தாவாக முகிலன், மகனாக ஸ்ரீராம்.
என்னப்பா பண்ற? எப்ப பார்த்தாலும் வரைகிறன்ற பேர்ல கிறுக்கிட்டே இருக்க. ஏமா நீ யாரும் சொல்ல மாட்டியா அவனுக்கு படிக்க சொல்லி? வீட்டுல சும்மா தானே இருக்க டிவி பார்த்துக்கிட்டு. அவனுக்கு ரெண்டு பாடம் சொல்லி தரலாம்ல, அப்பதானே அவனுக்கு அறிவு வளரும்.
ஆமா, நான் டிவி பார்க்குறேன், அதை நீங்கள் பார்த்தீங்க. படிக்க கூப்பிட்டா எங்கே உட்காரான்? வரையிறேன் விளாடுறேன்னு ஓடிடுறான். தினமும் சாயந்தரம் இதே வேலையாக போச்சு.
அப்பா ஏன் அம்மாவை திட்டிகிட்டே இருக்கீங்க? அம்மா ஏன் எப்போ பார்த்தாலும் அப்பா கூட சண்டை போட்டுட்டே இருக்கிறீங்க? அட கடவுளே, அப்போ பார்த்தா சண்டை போட்டுட்டே இருக்காங்களே, இதில் முடியுமா? இந்த குழந்தை இந்த சண்டை பார்த்து விழுந்து விழுந்து உங்க மனசை பாதிக்கும்.
என்னப்பா எல்லா பாடத்தையும் 40 50 வாங்கியிருக்கேன். நான்லாம் இப்போ படிக்கும் போது 80-90 வாங்கி முதல் மாணவனாக இருந்தேன். இனிமேல் படிக்க தவிர வேற ஏதாவது செஞ்சேன் உன்னை அடிச்சிருவேன்.
நீ பயப்படாத கண்ணா, உனக்கு அப்பா எப்படிதான் படிக்கிறது கஷ்டம். 10 20 மார்க்கு மட்டும் தான் வாங்குவாய். நீ பயப்படாத, நீ அதுக்கு இன்னும் நிறைய பண்ணுவ. உனக்கு ஓவியத்தில் எல்லாருக்கும் இந்த வாரவாயை பற்றி கிடைக்க ஆரம்பிச்சிருக்க.
டொக் டொக்.
ராணிங்க 3 பேரும் உங்களுக்கு என்ன வேணும்? அப்பா ராணி 3 பேர் வந்துக்காங்க.
யார் நீங்க 3 பேரும்? உங்களுக்கு என்ன வேணும்?
நாங்க அன்பு, அறிவு, செல்வம். நாங்க 3 பேரும் எங்க பொருட்கள் எல்லாம் காணல. எங்களுக்கு ரொம்ப பசிக்கிறது. எங்களுக்கு சாப்பாடு கிடைக்குமா?
இருக்கிற பிரச்சனையில 3 பேர் வந்திருக்காங்க. சாப்பாடுனா இல்ல, போங்க.
இருங்க இருங்க, நீங்க எப்படி சொல்லலாம்? நான் தான் சொல்லுவேன். சமைக்கிறது நான், சாப்பாடுலாம் ஒன்றும் இல்லை.
Knock, knock, knock.
என்னவா?
Courier.
அடடே, உனக்கு ஓவியத்தில் முதல் பரிசு வாங்கிக்கே.
மணி, வாழ்த்துக்கள் கண்ணா. இனிமேல் நானும் அம்மாவும் சண்டை போட மாட்டோம், அன்போட இருக்கிறோம். நீ இனிமேல் விரும்பியதை செய்.
யாராவது வீட்டில் இருக்கீங்களா? ராணிங்க 3 பேரும் அம்மா ராணி 3 பேர் பூச்சாண்டிக்காரங்க மாதிரி வந்துருக்காங்க.
அப்படி சொல்லக்கூடாது. யார் நீங்க 3 பேரும்? உங்களுக்கு என்ன உதவி வேணும்?
இவர் அன்பு, இவர் அறிவு, நான் செல்வம். நாங்க 3 பேரும் ஊருக்கு புதுசு. எங்களோட உடைமைகள் எல்லாம் திருடி போயிருச்சு. ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா?
அடடே, அதுக்கு என்ன, உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது. உள்ள வாங்க, நான் தண்ணி கொண்டு வரேன்.
யார் அவங்க 3 பேரும்?
சாப்பாடு இருந்து வந்திருக்காங்க. நம்ம எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கொஞ்சம் சோறு தான் மீதி இருக்கு. ஒருத்தர் மட்டும்தான் சாப்பிட முடியும். அரிசி வாங்க கூட காசு இல்லை. என்ன பண்றது?
நான் அவங்கள ஒருத்தரை மட்டும் கூப்பிடுறேன், அவங்க புரிஞ்சுப்பாங்க. உங்க 3 பேர்ல ஒருத்தருக்கு மட்டும்தான் சாப்பாடு இருக்கு. அன்பு தான் மத்ததை விட பெருசு. அதனால நாங்க அன்பை கூப்பிடுறோம்.
அடடே, நீங்க மூணு பேரும் வரீங்களே, எங்ககிட்ட சாப்பாடு இல்லைன்னு சொல்ல கஷ்டமா இருக்கு.
அறிவு கூப்பிட்டிருந்தா நான் மட்டும் வந்திருப்பேன்.
செல்வம் கூப்பிட்டிருந்தா நான் மட்டும் வந்திருப்பேன்.
ஆனால் அன்பு கூப்பிட்டதால நாங்கள் மூணு பேரும் வருவோம். அன்பு இருக்கிற வீட்டில் அறிவும் செல்வமும் சேர்ந்தே இருக்கும். எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம். நாங்கள் தேவலோகத்திலிருந்து வந்திருக்கோம். நாங்கள் உங்கள் வீட்டில் தங்கிடுவோம். எங்கள் ஆசை உங்களுக்கு.
நன்றி, வணக்கம். நன்றி.
அன்பு தான் எல்லாத்தையும் விட பெரியது. அன்போடு இருக்கணும் எல்லாரும். எல்லாரும் அன்போடு இருந்தால் நாம் உயர்வடையலாம். இந்த நாடகத்தின் மூலமாக அன்பு தான் சிறந்தது அப்படின்னு இந்த நாடகத்தினுடைய மாணவர்கள் விளக்கியிருக்காங்க. அன்பு சிறந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அதோடு அன்பாக இருந்தால் அனைவரும் உயர்வடையலாம் என்பது இந்த நாடகத்தினுடைய கருத்து.